எடுத்துட்டு புதுசா ஒரு உடலை ஃப்ரெஷ்ஷா கொடுத்தா சந்தோஷம் தானே. அப்ப யாருன்னா இறந்து போயிட்டாங்கன்னா அதான் புதுசா ஃப்ரெஷ்ஷா பகவான் ஒரு உடலை கொடுக்க போறாரே, அப்புறம் எதுக்கு நம்ம உட்காந்து அழணும்? சந்தோஷப்படலாம்ல. நீங்க சொல்ற பேச்சை கேட்டு நாங்க போய் உட்காந்து அழுதா அவ்வளவுதான். அப்பயே எங்களை படுக்க வச்சுட்டு என்ன பண்ணிடுவாங்க, எங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு உடலை கொடுத்துருவாங்க அவங்க, இல்லையா? அப்போ இதுதான் உண்மை. அதனாலதான் இதை உணர்ந்த ஆத்மாக்கள் தீரஸ்தத்ரனா முக்கியதின் கிருஷ்ணர் சொல்றார். இந்த ஆத்ம ஞானத்தை உணர்ந்தவங்க பிறப்புக்கும் இறப்புக்கும் வருத்தப்படுறது கிடையாது, இறப்புக்காக வருத்தப்படுறது கிடையாது அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். சரிங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு வேணா நாங்க இருக்கிறத பத்தி எங்களுக்கு ஒன்றும் பெருசா கவலை இல்லை. ஆனா நான் போயிட்ட அப்புறம் என் குடும்பத்தை யார் பார்த்துப்பா, இல்லையா? என் கணவனை யார் பார்த்துப்பா, என் மனைவி யார் பார்த்துப்பா, என்னுடைய குழந்தைகளை யார் பார்த்துப்பா, இல்லை என் அப்பா அம்மாவை யார் பார்த்துப்பா? அதுதாங்க எனக்கு கவலையா இருக்கிறன்றவங்க எஸ் போடுங்க. You got it? நான் என்ன சொன்னது புரிஞ்சுதா? நீங்க சொல்ற மாதிரி வேணா நமக்கு எப்படி புதுசா ஃப்ரெஷ்ஷாக பகவான் உடல் கொடுக்க தான் போறாரு. அது நாங்கள் வேணா புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சரி, புரிஞ்சுக்கிட்டாலே அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லாமல் நாங்கள் வேணா இருக்கிறோம். ஆனா எங்க கவலை என்னன்னா, நாங்க போன அப்புறம் எங்க குடும்பத்தை யார் பார்த்துக்கிறது, நாங்க போன அப்புறம் எங்க குழந்தைகளை யார் பார்த்துக்கிறது, நாங்க போன அப்புறம் என்னுடைய கணவனையோ மனைவியையோ பெற்றோரையோ யார் பார்த்துக்கிறது? கரெக்டா கேள்வி? ஆமா தானே? இதுதான் பொய் அகங்காரம்னு சொல்றது. அந்த பொய் அகங்காரத்தை புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த கேள்வி. பொய் அகங்காரம்னா என்னன்னா, நான் இல்லைன்னா எதுவுமே நடக்காதுன்னு நினைச்சுட்டு இருக்கிறோம்ல. ஏங்க, நம்மளையே கடவுள் தாங்க காப்பாத்துறாரு, நம்ம குடும்பத்தையும் கடவுள் தாங்க காப்பாத்துறாரு. எப்படி சொல்றீங்க? இப்போ ஒரு 10 நிமிஷம் இருக்கிற காத்தை நிறுத்திட்டோம் பகவான், எப்படி நம்மளால நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியும்? ஒரு 10 நிமிஷம் இந்த லோகத்துல காத்தை நிறுத்திட்டோம் பகவான், நாம சுவாசிக்கக்கூடிய காத்தை ஸ்டாப் பண்ணிட்டா என்ன ஆகும்? நம்மளையும் நம்மளாலும் காப்பாத்திக்க முடியாது, நாம போய் யாரையும் காப்பாற்ற முடியாது. கரெக்டா இல்லையா? ஒரு 10 வருஷம், ஒரு 5 வருஷம் மழையே பெய்யலைங்க இந்த ஊர் எங்கேயுமே, நம்மளை நம்ம காப்பாத்திக்க முடியுமா தண்ணீர் இல்லாம? அப்போ ஒவ்வொரு ஜீவராசியும் கடவுள் தான் காப்பாத்துறாருன்றதை மறந்துட்டு நான் தான் எல்லாரையும் காப்பாத்தின்னு இருக்கேன்னு உக்காந்துட்டு இருக்கோம் இல்லையா? இதுக்கு பேரு தான் பொய் அகங்காரம் என்று சொல்லக்கூடியது. இப்போ கரெக்டா புரிஞ்சுதா? அதுதான் நம்ம புரிஞ்சுக்க போறோம் இல்லையா? பாருங்க, எத்தனையோ குடும்பங்கள்ல கணவனை இழந்திருப்பாங்க, மனைவி இழந்திருப்பாங்க, குழந்தைகளை இழந்திருப்பாங்க, பெற்றோர்களை இழந்திருப்பாங்க. ஆனாலும் வாழ்க்கை ஓடிட்டு தானே இருக்கு. அவங்க இந்த பூனை கண்ணை மூடிக்கிட்டு உலகமே இருண்டு போச்சான் அப்படின்ற கணக்குல தான் நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் இல்லைன்னா அந்த வேலை